கணபதே நமக. 15/5/2025 அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த 9 கிரகங்கள்லேயும் முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு 5 7 9ங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு 2 வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு, சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது 2 5 7 9 11 அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த 2ங்கிற காரகத்துவம் தனம், காசு. அப்புறம் 5ங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் 7ங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் 9ங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது. இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். 11ங்கிற ஒரு பாவம் இருக்குது. அது மூத்த சகோதர ஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. கணபதே நமக. வணக்கம்.
விருச்சிக ராசிக்கு 15/5/2025 அன்னைக்கு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி என்னன்னு பார்ப்போம். அவர் வந்து குரு இந்த ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கார். விருச்சிகத்துக்கு அஷ்டமத்தில் இருக்கார். அரைமறைவு ஸ்தானம்னு பேர். மறைஞ்சிருக்கார். அதாவது பாதி பலன்கள் தான் அதில் இருக்கிறதுனால பாதி பலன்கள் தான் வரும். ஆனால் பார்வைக்கு பலம் தனியாக இருக்குது. அவர் வந்து 12ஆம் இடம், விருச்சிகத்துக்கு 12ஆம் இடமான துலாத்தை பார்ப்பார் தன்னுடைய 5ஆம் பார்வையால். அப்படி பார்க்கறதுனால சுபவிரயங்கள் உண்டாகும். சுபவிரயம்னா கையில் காசாக நம்ம சேர்த்து அவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க காசை பொருளாக மாற்றுறதுக்கு பேர் தான் சுபவிரயம். வீடா வாசலா, அதாவது ஒரு இடம் வீடு இப்படி வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, தங்கமாக வாங்கிறது, இதுக்கு பேர் சுபவிரயம்னு பேர். இந்த ஸ்தானம் வந்து அது குரு பார்க்குறாரு, அதனால் சுபவிரயத்துக்கு உரிய ஸ்தானம் அது. இது விருச்சிக ராசிக்கு தனஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறார், தன்னுடைய 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அந்த தனுசுங்கிற தனஸ்தானம் வந்து அவருடையது, அவருடைய சொந்த வீடு. அவர் தனகாரகன், ஏற்கனவே காரகன் மாற மாட்டார். காரகன் எல்லா ஜாதகர்களுக்கும் இந்த குரு தான் தனகாரகன். அந்த தனகாரகன் ஒரு சந்தர்ப்ப விசேஷத்தினால லக்னம் அமைகிறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து அதிபதியாக வர்றது. எல்லா கிரகங்களும் வரும், தன இதுவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வரும், வாய்ப்புன்னு இல்லை, வரும். ஆனால் குரு இந்த குறிப்பிட்ட இதுக்கு தான் மாத்திரம் இதாக வர்றார். இன்னொன்றுக்கும் வருவார், இருந்தாலும் அதை பற்றி கும்பத்துக்கும் வருவார், இருந்தாலும் இதை பற்றி இப்போ நம்ம எடுத்துக்குவோம். இப்போ விருச்சிக ராசிக்கு தன காரகனே தனாதிபதியாக வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அது. வேறு யாருடைய கிரகத்தினுடைய இதுவும் அதுக்கு தேவையில்லைன்னுங்கிறது அர்த்தம். இவரே தனகாரகன், தனாதிபதி. அதனால் அவர் பார்க்குறார், அந்த இடத்த பார்க்குறார். அஷ்டமத்தில் இருந்து பார்க்குறதுனால, தனஸ்தானத்தை பார்க்குறதுனால இது பார்வைக்கு ஏற்ற பலனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அதிக தனம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஆனாலும் ஒரு எச்சரிக்கையை வச்சுக்கணும். தனம் வந்து எவ்வளோ தூரம் வந்தாலும் கையில் காசாக தங்காதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் அஞ்சாம் பார்வையால் அவர் சுப விரயத்தை பார்க்குறாரு, விரயத்தை பார்க்குறார். 12ஆம் இடம் கையில் காசு பெரும்பாலாக வச்சுக்காமல் குறிப்பிட்ட அளவுக்கு காசு வச்சுட்டு அதை பொருளாக மாற்றினாங்கன்னா அது அந்த சந்தர்ப்பம் அமையும். அப்படி அமைஞ்சால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வீண் விரயமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பொருளை மாற்றிடணும், தங்கமாக, காரு, வீடு, வாசல், இடம் வாங்கி போடுறது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வச்சுக்கணும் அதை. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காசு நிறைய வரும். இந்த காரியங்களில் கவனம் செலுத்தி விரயத்தை சுபவிரயமாக மாற்றிக்கணும். இதுதான் முக்கியம். அப்புறம் வந்து விருச்சிகத்துக்கு 4ஆம் இடமான கும்பத்தை அவர் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். ஸோ மாணவர்கள் முதல்ல முக்கியமாக எடுத்துக்குவோம். மாணவர்களுக்கு கல்விக்கு உரிய ஒரு வாய்ப்பு பிரகாசம். இந்த ஸ்தானத்தை, வித்யாஸ்தானத்தை அவரே பார்த்துடுறார். ஒன்று. அடுத்தது வந்து அவர் தாயார் வந்து தாயாரால் பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரும் நல்லா இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள்ங்கிறது அவங்க சேர்த்து வச்சுருக்க பொருள்களை இந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். அப்புறம் வீடு அமைகிறதுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம்.
போராட்டத்தில் தான் நடக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கார், அவருக்கு அரைமறைவு ஸ்தானம், பார்வையினால தான் பலம் இருக்கிறதுனால அவருக்கு அது பெரிய பலம்னு சொல்லிட முடியாது. அதுக்கப்புறம் வாகனம் அமைகிறதுக்கு, வீடு இடம் வாங்கி போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் பிரகாசமாக இருக்குது. நண்பர்களால் நன்மை இருக்கும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். அதாவது பழைய நண்பர்களாக இருந்தாலும் புது நண்பர்களாக இருந்தாலும் அவர்களால் வந்து நன்மைகள் உண்டு. அதுக்கப்புறம் படிப்பு சொல்லிட்டேன். ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கவனம் இருக்கணும். அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பார்க்குறதுனால 100க்கு 90% வந்து அந்த இடம் விளங்கிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இதை பாருங்கள். 5ங்கிற வந்து மேற்படிப்புக்குரிய ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதை வந்து அந்த மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள், போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. ஏன்னா அது அந்த ஸ்தானத்துக்கு பார்வை கிடையாது. அவருடைய வீடு, அவர் அஷ்டமத்தில் இருக்கார். அதனால கொஞ்சம் தடைகள், தட்டுப்பாடு, அதில் ஏதாவது சின்ன ஒரு சர்க்கல் இதுகளெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயப்பட வேண்டாம். இதுக்கு தான் பிரீதிங்கிறதெல்லாம் இருந்தாலும் நம்ம இருக்க வேண்டிய எச்சரிக்கையில் இருக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி இது நல்லா இருக்குது. காசு நிறைய இதில் வந்து தனஸ்தானம் வலுத்திருக்கு, வித்யாஸ்தானம் வலுத்திருக்கு. இது ரெண்டும் வலுத்திருக்கிறதுனால நாலாலேயும் பல நன்மைகள் உண்டு. தனத்தினாலேயும் தனம் காரகனையும் தனஸ்தானாதிபதியாக வந்து அவர் அதை பார்வையிட்டுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அம்பாள் அனுக்கிரகம் நல்லாயிருக்கும். குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், 40 நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் 6ல் 8ல் 12ல் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது. பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு 76 வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. 76 வகையில் 76 விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறது ஒரு 5-6 தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற 3 இடம் முக்கியமான இடம். இந்த 3 இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த 3 இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம். அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே 70 வயசில் இருந்த குரு, நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், 50 வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு 45 வருஷம்னு வச்சுக்கலாம். 45 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க. அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனையை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டைகளெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம்.
இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. 24 அகல், 24 திரி, 24 அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது 24 24 அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது. இப்படி ரெண்டாவது சுத்து. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது. மூணாவது இப்படி 24 பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் இருப்பார் சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், 3 இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன். திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏர்லியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதிகுன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.